அன்புள்ளவைகள். மொத்தம் நம்ம அன்பு கூறுறோம், அன்புக்குரிய நிறைய வார்த்தைகள் சொல்றோம். அந்த வார்த்தைகள் அன்பிலிருந்து வருது. அன்புனா அன்பு காமிங்க, அவங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்றது இவர் இங்கே சொல்ல. இங்கே சொல்லப்படுகிற அன்பு என்னன்னா, கிருபை பொருந்தின வார்த்தைகள் உன் வாயிலிருந்து பெறப்படும் பொழுது அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னா, அன்பா அவங்க அன்பு கூடுகிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதனால கிருபை பொருந்தின வார்த்தைகள் கசப்பு இல்லாமல் உன் வாயிலிருந்து அந்த மாதிரி புறப்படணும் அப்படின்றாரு. கிருபை பொருந்தின வார்த்தைகள் இயேசு குறித்து சொல்லப்படுது. கிருபை பொருந்தின வார்த்தையினாலும் ஜனங்கள்கிட்ட பேசினாராமா. அப்படி பேசுறதுனால ஜனங்கள் ஈர்க்கப்பட்டார்கள், அநேகர் வந்தாங்க. தங்க வாழ்க்கைக்கான கவலைகள் மாற்றப்பட்டது, பிரச்சனைகள் அவர் வாயிலிருந்து மாற்றப்பட்டது. கொலோசெயர் 4:6 பாருங்க. அவன் அவனுக்கு இன்ன என்னப்படி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று. நீங்க மற்றவங்கள்ட்ட பேசும் பொழுது, ஒரு காரியத்தை மூவ் பண்ணும் பொழுது, அவனுக்கு உத்தரவு சொல்லும் பொழுது உங்கள் வசனம், அதாவது உங்கள் வார்த்தை எப்பொழுதும் கிருபை பொருந்தினா இருக்கணும். அந்த வார்த்தையை அவன்கிட்ட பேசும் பொழுது அவன் இந்த வார்த்தையினால மேலே போவானா இல்லை டவுன் ஆகவான்னு யோசனை பண்ணி பேசுன்றாரு. இந்த வார்த்தையை பேசும் பொழுது கர்த்தர் மகிமைப்படுவாரா இல்ல அது எனக்கு மகிமையா இருக்குன்றக்காக நான் பேசுறேனா? இந்த காரியத்தை செய்யும் பொழுது கடவுளுடைய மகிமை வரணுன்றக்காக செய்யறேனா இல்ல என்னுடைய மகிமை வரணுன்றக்காக செய்யணும்னா? இந்த யோசனை பண்ணு. உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தியதாயும் உப்பால் சாரமேற்றப்பட்டதாயும் இருப்பதாக. ஓ, அன்புள்ளவைகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நினைச்சிட்டு இருக்க அன்பை வந்து இவர் சொல்ல, நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அது கிருபை உள்ள வார்த்தைகளா இருக்க வேண்டும். அது மற்றவர்களை உயர்த்துகிற வார்த்தையா இருக்க வேண்டும். அது மற்றவர்களை அவருடைய குழியிலிருந்து தூக்குற வார்த்தைகளா இருக்க வேண்டும். இப்படி பேசும் பொழுது ஜனங்கள் அந்த வார்த்தையினால் விடுதலையாக்கப்படுகிறார்கள். நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இப்படி பேசும் பொழுது, இப்படி நடந்து கொள்ளும் பொழுது உங்கள் குடும்பம் குட்டி பரலோகமாக மாறுவதில் எந்த சந்தேகமும் கிடையாது.